சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக கேப்டவுனில் நடந்த ரெண்டாவது டெஸ்ட்டில் இந்தியா 7 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இதில் நிறைய சாதனைகளும் முக்கியமான நிகழ்வுகளும் நிறைய நடந்திருக்குது. இதில் குறிப்பிடத்தகுந்த ஒரு 8 விஷயங்களை மட்டும் இப்போ நம்ம பார்ப்போம்.
He picks it up and a chance.
முதலாவது, ஒரு டெஸ்ட்டில் 2 இன்னிங்ஸ்லையும் ஒரே நாளில் 2 பேர் அவுட்டான வினோதம் நடந்திருக்குது. அதில் முதல் நபர் டெஸ்ட்டில் அறிமுகமான வெர்னோன் பிளண்டர், இன்னொருத்தர் இந்த டெஸ்ட்டோட கேப்டன் டீன் எல்கர். இவங்க 2 பேரும் இந்த ரெண்டாவது டெஸ்ட்டில் முதல் இன்னிங்ஸ்லையும் ரெண்டாவது இன்னிங்ஸ்லையும் ஒரே நாளில் அவுட் ஆகியிருக்கிறாங்க. இது வரைக்கும் கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியிலேயே இது நடக்காதது. ரெண்டாவது, 136 ஆண்டுகால டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் வெறும் 642 பந்துகளில் இந்த போட்டி முடிஞ்சிருக்குது. நடந்ததே வெறும் 1.5 நாள் மட்டும்தான், 104 ஓவர்கள் மட்டுமே வீசப்பட்டிருக்குது. இதுக்கு முன்னாடி 1932வது வருஷம் மெல்போர்னில் ஆஸ்திரேலியா சவுத் ஆப்பிரிக்கா இடையே நடந்த போட்டி 656 பந்துகளில் முடிவடைந்ததே சாதனையாக இருந்துச்சு. அதை முறியடித்து முதலிடத்தை பெற்றிருக்கு இந்த போட்டி. மூணாவது, பும்ரா அபாரமாக பந்து வீசி ரெண்டாவது இன்னிங்ஸில் 5 விக்கெட்டை கைப்பற்றினாப்புல. இதன் மூலம் செனா நாடுகளில், அதாவது Australia, England, South Africa, New Zealand நாடுகளுக்கு எதிராக அதிக முறை 5 விக்கெட் கைப்பற்றிய ரெண்டாவது இந்தியன் பிளேயர் அப்படிங்கிற சாதனைக்கு சொந்தக்காரர் ஆகியிருக்கிறாப்புல. முதல் இடத்துல இருக்கிறது கபில் தேவ். நாலாவது, 31 ஆண்டுகால கிரிக்கெட் வரலாற்றில் முதல் முறையாக கேப்டவுன் மைதானத்தில் இந்தியா வெற்றி பெற்றிருக்காங்க. இது வரைக்கும் 6 டெஸ்ட் இந்த கிரவுண்டில் நடந்திருக்கு. இதில் 4 தோல்வியும் 2 ட்ராவும் ஆயிருக்குது இந்தியாவுக்கு. டெஸ்ட்டில் இந்த கிரவுண்டில் டெஸ்ட்டில் ஜெயித்தது இதுதான் முதல் முறை. அஞ்சாவது, 12 ஆண்டுகளுக்கு பிறகு தென்னாப்பிரிக்கா மண்ணில் தொடரை இந்தியா சமன் செஞ்சுருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி தோனி தலைமையில் 2011 தொடரை சவுத் ஆப்பிரிக்காவில் சமன் செஞ்சுருந்தாங்க. அதுக்கு பிறகு கோலி தலைமையில் 2 முறை போனாலும் தோல்வியே மிஞ்சினது. 11 வருஷத்துக்கு பிறகு இப்போ தொடரை சமன் செஞ்சு அதை ஒரு சாதனையாக ஆக்கியிருக்காங்க. ஆறாவது, இந்த வெற்றியின் மூலம் உலக சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலில் இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா பின்னுக்கு தள்ளி முதலிடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. ஏழாவது, இந்த போட்டியோட சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன் டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறாப்புல. டெஸ்ட்டில் இது வரைக்கும் 150 இன்னிங்ஸ் ஆடி 5331 ரன்கள் அடிச்சிருக்கிறாப்புல. இதில் 14 செஞ்சுரி, 23 50, ஆவரேஜ் 38. இனி பும்ராவை எதிர்கொள்ளப் போவதில்லை அப்படிங்கிறது ஒரு நிம்மதியை தருது அப்படின்னு அவர் பேசுனது ரொம்பவே ஹைலைட்டாக பார்க்கப்பட்டது. எட்டாவது, ரெண்டாவது டெஸ்ட்டில் முதல் இன்னிங்ஸில் 7 விக்கெட் வீழ்த்திய சிராஜ் ஆட்ட நாயகனாகவும், இந்த தொடரில் 10 விக்கெட் வீழ்த்திய பும்ரா தொடர் நாயகனாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.